அதாவது திசையிலி பெருக்கம், இன்னொன்று வெக்டர் பெருக்கம்னு சொல்லுவோம். திசையிலி பெருக்கம்னா இரண்டு வெக்டர் வந்து இந்த இரண்டு வெக்டருக்கு இடையில புள்ளி அப்படி வந்தால் அது இரண்டு வெக்டருக்கான திசையிலி பெருக்கம், அல்லது அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது புள்ளி பெருக்கம்னு. ஓகேங்களா? அப்போ இரண்டு வெக்டர் வந்து அந்த இரண்டு வெக்டருக்கு இடையில புள்ளின்னு வந்தால் அதுக்கு பேர் திசையிலி பெருக்கம் அல்லது புள்ளி பெருக்கம். இது எப்படி பெருக்கும்னா, இதுக்கான வரையறைங்கிறது என்னென்னா, டெஃபினேஷனுங்கிறது என்னென்னா, எந்த ரெண்டு வெக்டருக்கு இடையில புள்ளி பெருக்கம் எடுக்கிறோமோ அந்த ரெண்டு வெக்டருக்கும் மாடுலஸ் போட்டுக்கணும். அந்த ரெண்டு வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம். அப்போ ஏன்னு ஒரு வெக்டர் இருக்கும், இது ஏ வெக்டர். பின்னு ஒரு வெக்டர் இருக்கும், இது பி வெக்டர். இது ரெண்டுக்கு இடையில ஒரு கோணம் வரும். அந்த கோணத்தை காஸ் டீட்டால காசுக்குள்ளே எழுதிக்கணும். இதுதான் புள்ளி பெருக்கத்துக்கான வரையறை. இதே இரண்டு வெக்டர் ஏ என்ற வெக்டருக்கு இப்படி வெக்டர் வந்து எழுத்தில் வரும்போது இந்த வரையறையை பயன்படுத்தி போடுவோம். இப்போ ஏ என்ற வெக்டருக்கு பதில் எழுத்தில் வரதுக்கு பதிலாக ஒரு நம்பரில் வந்துருச்சு. ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப் அப்படின்னு ஒரு வெக்டர் ஒரு மதிப்பு வந்துருச்சு. இடையில புள்ளி வந்து பிக்கு பதிலாக பி வெக்டருக்கு ஒரு நம்பர் வந்துருச்சு, மூணு i cap minus j cap plus ரெண்டு கே கேப்னு வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன செய்வோம்னா, இது இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம். அப்போ இரண்டு வெக்டர் வந்து அந்த ரெண்டு வெக்டருக்கு இடையில புள்ளி வந்தால் அது இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம் நடத்தும். புள்ளி பெருக்கம் எடுக்கும்போது ஐயை ஐயோட கெழுவால் பெருக்கிக்கணும். அந்த i cap j cap k cap எடுக்கக்கூடாது. ஐயை ஐயோட கெழுவோடையும் ஜேவை ஜேவோட கெழுவியும் கேவை கேவோட கெழுவாலையும் பெருக்கணும். அப்போ ஐயை ஐயோட கெழுவால் பெருக்கும்போது இங்கே ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மூணு ஆறு. ஜேவை ஜேவோட கெழுவால் பெருக்கும்போது இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே into minus, plus into minus minus ஒரு மூணு மூணு. கேவை கேவோட கெழுவால் பெருக்கணும், இங்கே ப்ளஸ்ஸு, இங்கேயும் plus, plus into plus plus நாலு ரெண்டு எட்டு. ஏதாவது ஒரு உறுப்பு இல்லைன்னா அங்கே ஜீரோன்னு போட்டு அந்த i cap j cap k கேப்பை எழுதிக்கணும். இப்போ இதை சுருக்கும் போது ஆறில் மைனஸ் மூணு போயிடுச்சுன்னா மூணு, மூணு எட்டையும் கூட்டினா பதினொன்று. இதுதான் இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம். இரண்டு வெக்டர் வந்து அந்த ரெண்டு வெக்டருக்கு இடையில புள்ளி வந்தால் இது இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம். இன்னொன்று வெக்டர் பெருக்கம்னு சொல்லுவோம். வெக்டர் பெருக்கம்னு சொல்லுவோம், அல்லது அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, குறுக்கு பெருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். வெக்டர் பெருக்குனாலும் குறுக்கு பெருக்கினாலும் ஒன்று தான். அப்போ இது எப்படி இருக்கும்னா, இரண்டு வெக்டர் வந்து அந்த இரண்டு வெக்டருக்கு இடையில கிராஸ் அப்படின்னு ஒரு குறியீடு. இரண்டு வெக்டர் வந்து அந்த இரண்டு வெக்டருக்கு இடையில இப்படி குறுக்கு குறியீடு வந்தால் இதுக்கு பேர் இரண்டு வெக்டருக்கான வெக்டர் பெருக்கம்னு அர்த்தம். அப்போ இரண்டு வெக்டருக்கான வெக்டர் பெருக்கத்தை நம்ம எப்படி போடுவோம்னா, எந்த ரெண்டு வெக்டருக்கு வெக்டர் பெருக்கம் எடுத்தாலும் புள்ளி பெருக்கத்துக்கு என்ன டெஃபினிஷனோ அதேமாரி தான் அந்த ரெண்டு வெக்டருக்கும் இடைப்பட அந்த ரெண்டு வெக்டருக்கும் மாடுலஸ் போட்டுக்கணும். இந்த ரெண்டு வெக்டரும் இப்போ ஏ வெக்டருங்கிறது ஒன்று, பி வெக்டருங்கிறது ஒன்று. இப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணங்கிறது ஏ வெக்டருக்கும் பி வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணங்கிறது இது. அப்போ எந்த ரெண்டு வெக்டருக்கு வெக்டர் பெருக்கம் எடுக்கிறோமோ அந்த ரெண்டு வெக்டருக்கும் மாடுலஸ் போடணும். அந்த ரெண்டு வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணத்தை அது புள்ளி பெருக்கம்னா காசில் எழுதிக்கணும், அது வெக்டர் பெருக்கம்னா சைனில் எழுதிக்கணும். அப்போ சைன் டீட்டான்னு போட்டுக்கணும். இங்கே திசை வரும். புள்ளி பெருக்கத்துக்கு பேர் திசையிலின்னு பேர். ஏன்னா இங்கே நம்பரில் வரும், இங்கே கண்டிப்பாக திசை வராது. வெக்டர் பெருக்கம்னா நம்ம பெருக்கக்கூடிய மதிப்பும் வெக்டரில் வரும். அப்போ இங்கே திசை வரும். அந்த திசைங்கிறது எந்த ரெண்டு வெக்டரையும் பெருக்கிறோமோ அந்த ரெண்டு வெக்டருக்கு செங்குத்தாக போகும். அப்போ இந்த செங்குத்தாக போகக்கூடிய இந்த வெக்டருக்கான திசைங்கிறது அது ஓரலகு வெக்டரில் வரும். அந்த திசை தெரிஞ்சதுன்னா ஐயா இருந்தால் ஐ கேப்புன்னு போட்டுக்கலாம், ஜேவாக இருந்தால் ஜே கேப்புன்னு போட்டுக்கலாம், கேவாக இருந்தால் கே கேப்புன்னு போட்டுக்கலாம். அப்படி அது தெரியாத இருக்கும்போது அதுக்கான குறியீடுங்கிறது அது ஒரு ஓரலகு வெக்டருக்கான திசையை குறிக்கும். அது என் கேப்னு எழுதிக்குவோம். இதுதான் வெக்டர் கேப்புக்கான வெக்டர் பெருக்கத்துக்கான வரையறை. அப்போ புள்ளி பெருக்கம் வந்து எப்போ இதை பயன்படுத்துவோம்னா எழுத்தில் வரும்போது இந்த டெஃபனேஷனை யூஸ் பண்ணுவோம். இதே நம்பரில் வரும்போது புள்ளி பெருக்கத்தை பெருக்கும் போது ஐ ஐயோட கெழுவி, ஜேவை ஜேவோட கெழுவி, கேவை கேவோட பெருக்கம் பெருக்குவோம். இதேமாரி வெக்டர் பெருக்கத்தை எடுக்கும்போது என்ன செய்வோம்னா எழுத்தில் வரும்போது இதேமாதிரி டெஃபனேஷனை யூஸ் பண்ணுவோம். எழுத்தில் வரத்துக்கு பதிலாக நம்பரில் வந்துருச்சு. இப்போ ஏன்னு ஒரு வெக்டரு, பின்னு ஒரு வெக்டரு, இந்த ரெண்டு வெக்டருக்கும் மதிப்பு என்ன வந்துச்சுன்னா நம்பரில் கொடுத்துட்டான். அப்போ வெக்டர் பெருக்கத்தை கண்டுபிடின்னு சொன்னானா வெக்டர் பெருக்கங்கிறது நம்பரில் வந்தால் அணிக்கோவை முறையில் எழுதணும். இதில் முதல் ரோவில் எப்பவுமே ஐஜேகே என்ற ஓரலகு வெக்டர் எழுதிக்கணும். ஐஜேகே என்ற ஓரலகு வெக்டர் எழுதிக்கணும். ரெண்டாவது ரோவில் இதுதான் ஏ வெக்டர்னு எழுதியிருக்கோம். அப்போ ஏ வெக்டரோட மதிப்புங்கிறது ரெண்டாவது ரோவில் இடது பக்கத்தில் முதல்ல என்ன இருக்குன்னா ஏ வெக்டர். அப்போ ஏ வெக்டரோட கெழுவை ஐக்கு கீழே ஐயோட கெழு ரெண்டு, ஜேக்கு கீழே ஜேவோட கெழு மூணு, கேக்கு கீழே கேவோட கெழு நாலுன்னு எழுதிக்கணும். மூணாவது ரோவில் இங்கே இடது பக்கத்தில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய வெக்டர் என்னென்னா பி. அப்போ இதுதான் பி வெக்டரோட மதிப்புன்னு எழுதியிருக்கோம். அப்போ பி வெக்டரோட மதிப்பு ஐக்கு கீழே ஐயோட கெழு மூணு, ஜேக்கு கீழே ஜேவோட கெழு மைனஸ் ஒன்று, கேக்கு கீழே கேவோட கெழு ப்ளஸ் ரெண்டு. அப்போ இதை விரிவுபடுத்திக்கணும். அப்போ இதை விரிவுபடுத்துறது ஆல்ரெடி நம்ம எங்கே படிச்சிருக்கோம்னா முதல் பாடத்திலே படிச்சிருக்கோம். அணிக்கோவை விரிவுபடுத்தும் போது முதல் ரோவை பயன்படுத்தி விரிவுபடுத்துவோம். அப்போ முதல் ரோவுக்கு இடக்குறி போடணும். எப்பயுமே முதல் நம்பருக்கு இடக்குறி ப்ளஸ்ஸு, அடுத்த நம்பருக்கு மைனஸு, அடுத்த நம்பருக்கு ப்ளஸ்ன்னு வரும். அப்போ விரிவுபடுத்தும் போது முதல்ல முதல் நம்பருக்கான இடக்குறி அங்கே இருக்கக்கூடிய வெக்டர் என்ன நம்பர் இருக்கோ அதை எழுதிக்கணும். இதை எழுதிக்கிட்டு இன்ட்டு போட்டுக்கிட்டு எந்த நம்பருக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிக்கிறோமோ அந்த நம்பருக்கு நேராக கூடிய ரோவையும் அந்த நம்பருக்கு நேராக கூடிய காலத்தையும் மறைச்சி பார்த்தா நம்மளுக்கு நாலு நம்பர் கிடைக்கும். இந்த நாலு நம்பரில் முதல் நம்பருக்கு மூலையில் இருக்கக்கூடிய உறுப்புக்கு பேர் முதன்மை மூலை விட்ட உறுப்பு. இந்த முதன்மை மூலை விட்ட உறுப்பை பெருக்கிக்கணும். அப்போ பெருக்கும்போது ப்ளஸ்ஸு இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ரெண்டு மூணு ஆறு மைனஸ் போட்டுட்டு மீதமுள்ள உறுப்பை பெருக்கணும். இது ப்ளஸ்ஸு இன்ட்டு மைனஸு மைனஸு ஒரு நாள் நாலு. இப்போ மைனஸ் நாலுன்னு போடும்போது ஏற்கனவே இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அது ப்ளஸ் நாலாக மாறும். அடுத்து அடுக்க அடுத்த உறுப்போட இடக்குறி மைனஸு அங்கே இருக்கக்கூடிய வெக்டர் பார்த்தா ஜே கேப்பு. இப்போ ஜே இருக்கக்கூடிய ரோவையும் காலத்தையும் மறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாலு மூணு ரெண்டுன்னு தெரியும். இந்த நாலு உறுப்பில் முதல் உறுப்பு இது. இதுக்கு மூலையில் இருக்கக்கூடிய உறுப்புக்கு பேர் முதன்மை மூலைவிட்ட உறுப்பு. இதை முதல்ல பெருக்கணும். ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கணும் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அடுத்தது எக்ஸ்ட்ரா ஒரு மைனஸ் போட்டு மீதம் உள்ள ரெண்டு உறுப்பு பெருக்கணும். அப்போ நான் மூணு பன்னெண்டுன்னு வரும். அதுக்கு அடுத்த உறுப்பு கடைசி உறுப்பு, இந்த உறுப்புக்கான இடுக்குறிங்கிறது ப்ளஸ்ஸு கே கேப்பு இன்ட்டு போட்டு இந்த கேக்கு நேராகக்கூடிய ரோவையும் கேக்கு நேராகக்கூடிய காலத்தையும் விட்டுட்டு பார்த்தா மீதி நாலு உறுப்பு கிடைக்கும். இந்த நாலு உறுப்பில் இது முதல் உறுப்பு, இதுக்கு மூலையில் இருக்கக்கூடிய உறுப்பு முதன்மை மூலைவிட்ட உறுப்பு. இதை பெருக்கிக்கணும். அப்போ இதை பெருக்கும்போது ப்ளஸ்ஸு இன்ட்டு மைனஸு மைனஸு ஒரு ரெண்டு ரெண்டு, அடுத்தது மைனஸ் போட்டுட்டு மீதி இருக்கிறத பெருக்கணும். மூணையும் மூணையும் பெருக்கணும் ஒம்போதுன்னு வரும். இப்போ இதை சுருக்கும் போது இப்போ ஐ கேப்பு ஆ ஆறையும் நாலையும் கூட்டினா பத்துன்னு வரும். அடுத்தது மைனஸ் ஜே கேப்பு பன்னெண்டில் ஒரு நாலு போச்சுன்னா மைனஸ் எட்டுன்னு வரும். அடுத்தது ப்ளஸ் கே கேப்பு மைனஸ் ரெண்டையும் மைனஸ் ஒம்பதையும் கூட்டினா மைனஸ் பதினொன்றுன்னு வரும். இதை நம்ம சுருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு பத்து ஐ கேப்பு, அடுத்தது மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் எட்டு ஜே கேப்பு, அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு பதினொன்று கே கேப்புன்னு வரும். இதுதான் இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம், இரண்டு வெக்டருக்கான வெக்டர் பெருக்கம். எப்போ இதை பெருக்கணும், எப்போ இந்த டெஃபனேஷன் யூஸ் பண்ணணும்னா எழுத்தில் வரும்போது டெஃபனேஷன் பயன்படுத்தணும், நம்பரில் வரும்போது அது பெருக்கல் முறையை பயன்படுத்தணும். புள்ளி பெருக்கணும் ஐ ஐயோட கீழே, ஜேவை ஜேவோட கீழே, கேவை கேவோட பெருக்கு. வெக்டர் பெருக்கணும் அணிக்கோவை முறையில் முதல் ரோவில் ஐஜேகே என்ற ஓரலகு வெக்டர் எழுதிக்கணும். ரெண்டாவது ரோவில் மூணாவது ரோலையும் இடது பக்கத்தில் முதல்ல இருக்கிறது இரண்டாவது ரோவில் ஐக்கு கீழே ஐயோட கீழே, ஜேக்கு கீழே ஜேவோட கீழே, கேக்கு கீழே கேவோட கீழே. மூணாவது ரோவில் ரெண்டு இடது பக்கத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய வெக்டரில் ஐக்கு கீழே ஐயோட கீழே, ஜேக்கு கீழே ஜேவோட கீழே, கேக்கு கீழே கேவோட கீழே எழுதிக்கணும். பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம், இரண்டு வெக்டருக்கான வெக்டர் பெருக்கம் பார்த்தோம். இப்போ ஆறு புள்ளி ரெண்டில் மூன்று வெக்டருக்கான திசையிலி பெருக்கம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு ஏன்னு ஒரு வெக்டர், பின்னு ஒரு வெக்டர், சின்னு ஒரு வெக்டர், மூன்று வெக்டர் கொடுத்துட்டு இந்த மூன்று வெக்டருக்கான திசையிலி பெருக்கம்னா என்ன அர்த்தம்னா அப்படின்னு அர்த்தம்னா இரண்டு வெக்டர் வந்தால் இரண்டு வெக்டருக்கு இடையில புள்ளி வந்தால் இது இரண்டு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம். அப்போ மூணு வெக்டருக்கான புள்ளி பெருக்கம்னா திசையிலி பெருக்கம்னா மூணு வெக்டருக்கு இடையிலையும் புள்ளி வைக்கணுமானா இப்படி வச்சா அர்த்தம் இல்லை. ஏன் அர்த்தம் இல்லைன்னா இந்த ரெண்டு வெக்டருக்கு இடையில புள்ளி பெருக்கு எடுக்கும் போது இங்கே ஒரு கம் நம்பர் வந்துடும், ஒரு கான்ஸ்டன்ட் வந்துடும். ஒரு கான்ஸ்டண்ட்டை ஒரு வெக்டரோட என்ன செய்ய முடியாதுன்னா புள்ளி பெருக்க எடுக்க முடியாது. அப்படி ஒரு வரையறைங்கிறது இல்லை, அது அர்த்தமற்ற ஒரு செயல். அப்போ மூன்று வெக்டருக்கான திசையிலி பெருக்கம் என்பது எப்படி வரும்னா இந்த மூன்று வெக்டரில் ஏதாவது ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸ் போட்டுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய ஒரு வெக்டரை புள்ளி போட்டு எழுதிக்கணும். இதை எப்படி வேணால் எழுதலாம், ஆனால் சுற்றுவட்ட முறையில் வரணும். சுற்றுவட்ட முறையிலலாம் முதல்ல ஏ வெக்டர் வந்தால் அதுக்கு அடுத்தது பி வெக்டர் வரணும். அடுத்தது பி வெக்டர் வந்தால் அதுக்கு அடுத்தது என்ன வரணும்னா சி வெக்டர் வரணும். சி வெக்டர் வந்தால் அதுக்கு அடுத்தது ஏ வெக்டர் வரணும். இப்படி சுற்றுவட்ட முறையில் எது வேணால் முதல்ல வரலாம். முதல்ல ஏனா அடுத்தது பி, அடுத்தது சி, இப்படி சுற்றுவட்ட முறையில் வரணும். அப்போ மூன்று வெக்டருக்கான திசையிலி பெருக்கணும் இங்கே இருக்கக்கூடிய மூணு வெக்டரில் எதை வேணால் நீங்கள் முதல்ல எழுதலாம். ஆனால் சுற்றுவட்ட முறையில் ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸும் ஒரு புள்ளியும் போடணும். அந்த கிராஸ் போடும்போது மொத தான் மொதல் இருக்கக்கூடிய ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸ் போடணும்னு அவசியம் இல்லை. கடைசி இருக்கக்கூடிய ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸ் போட்டுட்டு முதல்ல இருக்கக்கூடிய வெக்டருக்கு புள்ளி வச்சுக்கலாம். அப்போ முதல்ல இருக்கக்கூடிய வெக்டருக்கு புள்ளி வச்சுக்கிட்டு கடைசி ரெண்டு வெக்டருக்கு இடையிலையும் கிராஸ் போட்டுக்கலாம். இப்படியும் எழுதலாம். ஆனால் சுற்று வட்டுற முறையில் வரணும். முதல்ல ஏ வந்தால் அடுத்தது பி வரணும், அடுத்து சி வரணும். இல்லை முதல்ல பி வந்தால் அடுத்து சி, அடுத்தது ஏ வரணும். இல்லை முதல்ல சி வந்தால் சிக்கு அடுத்தது ஏ வரணும், பி வரணும். இப்படி சுற்றுவட்ட முறையில் எப்படி வேணால் எழுதலாம். இங்கே வேணால் எழுதியிருக்கேன் பாருங்களேன். இப்படி சுற்றுவட்ட முறையில் எப்படி எழுதினாலும் மதிப்பும் ஒன்று தான். முதல்ல ஏ எழுதி பி சி, அடுத்து பி முதல்ல எழுதுங்கன்னா அடுத்து சி, அடுத்து ஏ. முதல்ல சி வந்தோன்னா அடுத்து ஏ, அடுத்து பி. இப்படி சுற்றுவட்ட முறையில் எப்படி வேணால் எழுதலாம். ஆனால் முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வெற்றைக்கு இடையில கிராஸு, அடுத்தது சி, அடுத்து டாட் போட்டு அதுக்கு அடுத்த வெற்று, அப்படி தான் எழுதணும் அவசியம் இல்லை. அதை முதல் ரெண்டு வெற்றைக்கு இடையில கிராஸ் போட்டு டாட் போட்டாலும், இல்லை முதல் வெற்றருக்கு டாட் போட்டு கடைசி ரெண்டு வெற்றைக்கு இடையில கிராஸ் போட்டாலும் ஒன்று தான். இந்த ரெண்டு வெற்றைக்கு இடையில கிராஸும் ஒரு டாட்டும் வந்தால் அதுக்கு பேர் திசையிலி முப்பெருக்கம்னு அர்த்தம். இரண்டு வெற்றைக்கு இடையில கிராஸும் ஒரு டாட்டும் போட்டு ஒரு வெக்டர் வந்தால் அதுக்கு பேர் திசையிலி முப்பெருக்கம். இந்த திசையிலி முப்பெருக்கத்தை இன்னொரு வழியில் எழுதலாம். அதை பெட்டி பெருக்கம்னு போட்டு எழுதுவோம். பெட்டி பெருக்கத்தை ஆங்கிலத்தை பாக்ஸ் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். இந்த பெட்டி பெருக்கமாக A vector comma B vector comma C வெக்டர்னு எழுதலாம். அப்போ இப்போ நான் ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸும் ஒரு டாட்டுன்னு வந்தால் இந்த இப்படி எழுதக்கூடிய முறைக்கு பேர் பெட்டி பெருக்கம் அப்படின்னு அர்த்தம். பாக்ஸ் போட்டு இந்த இங்கே உள்ள இருக்கக்கூடிய வெக்டர் அப்படியே வரிசையில் அப்படியே எழுதிக்கணும். A vector comma B vector comma C வெக்டர்னு எழுதிக்கலாம். இல்லை இதை மாற்றி கூட எழுதலாம். ஆனால் சுற்றுவட்ட முறையில் வரணும். முதல்ல பி வந்துட்டு வந்ததுன்னா அடுத்து சி வரணும், சிக்கு அப்புறம் ஏ வரணும். சுற்றுவட்ட முறையில் எப்படி எழுதினாலும் மதிப்பு மாறாதுன்னு அர்த்தம். அப்போ திசையிலி முப்பெருக்கம்னா ரெண்டு வெட்டக்கடையில் கிராஸ் போட்டு ஒரு டாட்டு போட்டால் அதுக்கு பேர் என்னென்னா திசையிலி முப்பெருக்கம். திசையிலி முப்பெருக்கத்தை மாற்றி எழுதுனா இதை பெட்டி பெருக்கமாக எழுதலாம். இந்த பெட்டி பெருக்கத்தை மறுபடியும் நீங்கள் நீங்கள் என்ன என்ன செய்யலாம்னா திசையிலி முப்பெருக்கமாக எழுதலாம். இதில் இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வெற்றைக்கு இடையில கிராஸ் போட்டுட்டு அடுத்தது புள்ளி வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய வெக்டர் எழுதிக்கலாம். இதை சுற்றுவட்ட முறையில் எதை வேணால் முதல்ல எழுதலாம். ஃபஸ்ட்டு பி வரலாம், பி வந்தால் அடுத்து சி வரணும், அடுத்து ஏ வரணும். இல்லை சி வந்துருச்சுன்னா அடுத்து ஏ வரணும், பி வரணும். இப்படி நீங்கள் எப்படி வேணால் எழுதிக்கலாம். அப்போ பெட்டி பெருக்கத்தில் மூணு வெக்டர் வரும்போது ஏபிசின்னு வரும்போது இது சுற்றுவட்ட முறையில் எப்படி எழுதினாலும் மதிப்பு மாறாது, சமந்தான். அப்போ ஏ பெட்டி ஒரு கமா ஏபிசினாலும் அடுத்து பெட்டி பெருக்கம் B C vector B C B vector comma C vector comma A வெக்டர்னாலும் அடுத்து பெட்டி பெருக்கம் C vector comma A vector comma B வெக்டர்னாலும் ஒன்று தான். ஏன்னா இது சுற்றுவட்ட முறையில் வருது. ஏ எடுத்துகிட்டு பி வரணும், பிக்கு அடுத்து சி வரணும். இங்கே முதல்ல பி வரதுனால பிக்கு அடுத்து சி வரணும், சிக்கு அப்புறம் ஏ வரணும். முதல்ல சி வந்திருக்கனால சிக்கு அடுத்து ஏ வரணும், ஏக்கு அடுத்து பி வரணும். இப்படி எழுதுனா மதிப்பு மாறாது. இது சுற்றுவட்ட முறையில் வரலாமா? இப்போ பெட்டி பெருக்கம் ஏபிசி வெக்டர்னு சுற்றுவட்ட முறையில் வருது. இது வந்து இதுக்கு சமமானா பெட்டி பெருக்கம் ஏ வெக்டர் ஏன்னா அடுத்தது பி வரணும், ஆனால் சி வந்துருச்சு. அடுத்தது என்ன வருதுன்னா பி வருது. இப்படி சுற்றுவட்ட முறையில் வரிசை மாறி இருந்ததுன்னா இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அதே மதிப்பு தான் வரும், எண்ணளவுகள் சமமாக இருக்கும், குறி மாறி இருக்கும். அப்போ பெட்டி பெருக்கத்தில் அந்த சுற்றுவட்ட முறையில் மாற்றம் வந்தால் எண் மதிப்புகள் ஒன்றா இருக்கும், குறிகள் மாறி இருக்கும். அதேமாரி பெட்டி பெருக்கத்தில் இரண்டு வெக்டர்கள் சமமாக இருந்ததுன்னா பெட்டி பெருக்கத்தில் அந்த மூணு வெக்டர், பெட்டி பெருக்கனாவே உள்ள மூணு வெக்டர் இருக்கும். அந்த மூணு வெக்டரில் ஏதாவது குறைந்தது இரண்டு வெக்டர்கள் சமமாக வந்தாவே அதோட மதிப்பு பூஜ்ஜியம்னு அர்த்தம். பெட்டி பெருக்கத்தில் மூன்று வெக்டரில் குறைந்தது குறைந்தது ரெண்டு இல்லை ரெண்டுக்கு மேலே சமமாக வந்தால் கண்டிப்பாக அதோட மதிப்பு பூஜ்ஜியத்துக்கு சமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்டி பெருக்கனாவே உள்ள மூணு வெக்டர் வரும். அப்போ இது முதல் வெக்டர், இது ரெண்டாவது வெக்டர், இது மூணாவது வெக்டரு. இப்போ முதல் வெக்டரில் ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்போட கூட்டல் கழித்தலோட சேர்க்கையாக இருந்ததுன்னா என்ன செய்யலாம்னா அது இரண்டு உறுப்போட கூட்டலாக இருந்தால் அந்த பெட்டி பெருக்கத்தை இரண்டு பெட்டி பெருக்கத்தோட கூட்டலாக எழுதலாம். இங்கே மூன்று உறுப்போட கூட்டலாக இருந்தால் இது மூன்று உறுப்போட இந்த மூன்று பெட்டி பெருக்கத்தோட கூட்டலாக எழுதலாம். அப்போ முதல் உறுப்பு தான் கூட்டலாக இருக்குது, மீதி ரெண்டு உறுப்பும் என்னது ஒரே என்னது ஒரு தனித்தனியாக தான் இருக்குது. அப்போ மீதி இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்பும் அப்படியே எழுதிக்கணும். ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்பும் மாறாது. அந்த முதல் ரெண்டு உறுப்பு தான் கூட்டலாக இருக்கிறதுனால அது இரண்டு பெட்டி பெருக்கத்தின் கூட்டலாக எழுதணும். அப்படி எழுதும்போது இந்த ரெண்டு உறுப்பு கூட்டலை முதல் ஒரு பெட்டி பெருக்கத்துக்கு ஒரு உறுப்பும் இன்னொரு உறுப்பை இன்னொரு பெட்டி பெருக்கத்துக்கும் எழுதிக்கணும். இந்த கூட்டலுங்கிறது முதல் உறுப்பில் தான் இருக்கணும் அவசியம் இல்லை, இரண்டாவது உறுப்புலையும் இருக்கலாம், மூணாவது உறுப்பாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த தனியாக இருக்கக்கூடிய என்னது சிங்கிளாக வரக்கூடிய வெக்டரை அப்படியே எழுதிக்கிட்டு எதை நம்ம பிரிக்கிறோமோ அதை மட்டும் பிரித்து எழுதணும். அப்போ ஏவும் டியும் முதல் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்குது, இதை அப்படியே வச்சுக்குவோம். இந்த ரெண்டாவது உறுப்பு தான் இரண்டு உறுப்போட கூட்டலாக இருக்கிறதுனால அதை இரண்டு பெட்டி பெருக்கமாக பிரிக்கும் போது ஒரு உறுப்பை ஒரு பெட்டி பெருக்கத்துக்கும் இன்னொரு வெக்டரை இன்னொரு பெட்டி பெருக்கத்துக்கும் எழுதிக்கணும். இப்படி நம்ம எழுதலாம். அதேமாரி பெட்டி பெருக்கம்னு வந்தாவே முள்ள மூணு வெக்டர் வரும். ஏதாவது ஒரு வெக்டருக்கு பக்கத்தில் ஒரு கான்ஸ்டண்ட்டை பெருக்கிட்டு இருந்தால் அந்த கான்ஸ்டண்ட்டை வெளியில் வச்சுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய வெக்டருக்கு மட்டும் நீங்கள் பெட்டி பெருக்க எடுத்துக்கலாம். அப்போ லாம்டா பெட்டி பெருக்கமா lambda A vector comma B vector comma C வெக்டர்னாலும் lambda into A vector comma B vector comma C vector பெட்டி பெருக்கினாலும் ஒன்று தான். இந்த கான்ஸ்டன்ட்ங்கிறது முதல் வெக்டரில் பெருக்கினாலும் ரெண்டாவது வெக்டரில் பெருக்கினாலும் மூணாவது வெக்டரில் பெருக்கினாலும் மாறிலி உறுப்பு ஏதாவது பெட்டி பெருக்கத்துக்குள்ளே பெருக்கிட்டு இருந்தால் அந்த மாறிலி உறுப்பை வெளியில் கொண்டுட்டு வந்துட்டு இன்ட்டு போட்டு மீதி இருக்கக்கூடிய வெக்டருக்கு மட்டும் பெட்டி பெருக்க எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இணைகர திண்மத்தின் கன அளவுன்னு கேட்டிருந்தானா ஏதாவது ஒரு மூணு வெக்டர் கொடுத்துட்டு A vector comma B vector comma C வெக்டர்னு மூன்று வெக்டர் கொடுத்துட்டு இந்த மூன்று வெக்டருக்கான இணைகர திண்மத்தின் கன அளவுனா மாடுலஸ் ஆஃப் பெட்டி பெருக்கம் A vector comma B vector comma C vector. இதுதான் இதுக்கான ஃபார்முலா. அப்போ மூன்று வெக்டர் கொடுத்துட்டு இந்த இதுக்கான இணைகர திண்மத்தின் கன அளவு, ஏன்னா கன அளவு என்பது ஒரு மிகை எண்ணில் வரணும், அதனால் மாடுலஸ் போட்டுக்கிறோம். தி இணைகர திண்மத்தின் கன அளவுனா பெட்டி பெருக்கம் A vector comma B vector comma C வெக்டர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு மூணு வெக்டர் கொடுத்துட்டு A vector comma B vector comma C வெக்டர்னு ஒரு மூன்று வெக்டர் கொடுத்துட்டு இந்த மூன்று வெக்டர்கள் ஒரு தளத்தில் அமையும் வெக்டர்கள் என நிறுவுக அப்படின்னு கேள்வியில் வந்ததுன்னா இந்த மூணு வெக்டருக்கும் நம்மளுக்கு பெட்டி பெருக்கம் எடுத்து பார்க்கணும். அப்படி பெட்டி பெருக்கம் எடுக்கும்போது அதோட மதிப்பு பூஜ்ஜியம்னு வந்தால் கண்டிப்பாக தரப்பட்டுள்ள வெக்டர்கள் ஒரு தளத்தில் அமையும் வெக்டர்கள்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அது ஒரு தளத்தில் அமையாத வெக்டர்னு அர்த்தம். அப்போ மூன்று வெக்டர்கள் கொடுத்துட்டு அது ஒரு தளத்தில் அமையும் வெக்டரா அமையாத வெக்டர்னா அந்த மூன்று வெக்டருக்கான பெட்டி பெருக்கம் எடுக்கும்போது பூஜ்ஜியம்னு வந்தால் அது ஒரு தளத்தில் அமையும், அப்படி வரலன்னா அமையாது. அப்போ இந்த கான்செப்டை மறுபடியும் மறுபடியும் நல்லா தெரிஞ்சுட்டு ஒரு டைம் படிச்சுட்டு எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கணக்கு போடும்போது ஈஸியாக இருக்கும். திசையிலி முப்பெருக்குன்னு சொல்கிறோம். திசையிலி முப்பெருக்குன்னா ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸும் ஒரு டாட்டுன்னு போட்டால் அதுக்கு பேர் திசையிலி முப்பெருக்கம். இதை நம்ம மாற்றி எழுதலாம். இதை பெட்டி பெருக்கம்னு சொல்லலாம். அதாவது இந்த வெக்டரை அப்படியே மூணுமே கமா போட்டு ஒரு பாக்ஸ்க்குள்ளே எழுதுனா அதுக்கு பேர் பெட்டி பெருக்கம். இந்த பெட்டி பெருக்கம் திசையிலி முப்பெருக்கத்தை நம்ம எப்படி போடலாம்னா அணிக்கோவை முறையில் போடலாம். ஓகேங்களா? இதை இன்னொரு முறையிலையும் போடலாம். திசையிலி முப்பெருக்கம்னா ஏக்கும் பிக்கும் முதல்ல வெக்டர் பெருக்கம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இங்கே ஒரு வெக்டராக மாறிடும். அந்த வெக்டருக்கும் சிக்கு நீங்கள் புள்ளி பெருக்கத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் போடலாம். இல்லைன்னா பெட்டி பெருக்கமாக மாற்றிட்டு பெட்டி பெருக்கம்னு வந்தாவே நம்ம என்ன செய்வோம்னா அணிக்கோவை முறையில் போடுவோம். அணிக்கோவை முறையில் மூணு ரோலையுமே என்ன செய்வோம்னா இப்போ ஏன்னு ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், இந்த வெக்டருக்கு ஏதாவது ஒரு மதிப்பு இருக்கும். ரெண்டு ஐ கேப்பு ப்ளஸ் மூணு ஜே கேப்பு ப்ளஸ் நாலு கே கேப்பு. பின்னு ஒரு வெக்டர் இருக்குன்னா இதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், மூணு i cap plus j cap plus k cap. அது சின்னு ஒரு வெக்டர் இருக்குன்னா இதுக்கு ஜே கேப்பு மைனஸ் கே கேப்புன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இதுக்கு நான் பெட்டி பெருக்கு எடுக்கிறேன். பெட்டி பெருக்குங்கிறது அணிக்கோவை முறையில் போடணும்னு சொன்னேன். எப்படின்னா மூணு ரோலையுமே நம்பர் வரும். முதல் ரோவில் முதல் வெக்டருக்கான கெழு எழுதிக்கணும். அப்போ ஏ வெக்டர், ஏ வெக்டருக்கான கெழு முதல்ல ஐக்கான கெழு, அடுத்தது ஜேக்கான கெழு, அடுத்தது கேக்கான கெழு. என்ன குறியோ அந்த குறியோடு எழுதிக்கணும். ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால நான் போடல, மைனஸாக இருந்தால் கண்டிப்பாக எழுதிக்கணும். ரெண்டாவது பி, ரெண்டாவதாக இருக்கிறது இங்கே என்னென்னா பி. அப்போ பி வெக்டரோட கெழு. அப்போ முதல்ல ஐ கெழு, அடுத்தது ஜேவோட கெழு, அடுத்தது கேவோட கெழு. ஏதாவது ஒரு உறுப்பு இல்லைன்னா பூஜ்ஜியம்னு போட்டுக்கணும். அடுத்து மூணாவது ரோவில் இங்கே மூணாவதாக என்ன இருக்குன்னா சி வெக்டர், சிவோட கெழு, ஐயோட உறுப்பு இல்லாதனால ஜீரோ போட்டுக்கணும்.
ஜேவோட கெழு ஒன்று, கே வெக்டரோட கெழு மைனஸ் ஒன்று. இதுதான் என்னது திசையிலி முப்பெருக்குங்கிறது. ரெண்டு வெக்டருக்கு இடையில கிராஸு ஒரு டாட்டுன்னு போட்டால் அது பெட்டி பெருக்கு முறையில் போடலாம், இல்லை அது பெட்டி என்னது பெட்டி பெருக்குன்னு எழுதலாம். பெட்டி பெருக்குன்னு வந்தால் அணிக்கோவை முறையில் போடணும். அணிக்கோவை முறையில் மூணு ரோலையுமே நம்பர் வரும். மொதல் ரோவில் மொதல் வெக்டருக்கான கெளியும், ரெண்டாவது ரோவில் ரெண்டாவது வெக்டருக்கான கெழுவியும், மூணாவது ரோவில் மூணாவது வெக்டருக்கான கெழுவியும் எழுதிக்கணும். அப்போ இதை விரிவுபடுத்தலாம். எப்பவுமே அணிக்கோவை விரிவுபடுத்தும் போது மொதல் ரோவை பயன்படுத்தி விரிவுபடுத்துவோம். அப்போ இதுக்கு ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ன்னு போட்டுக்குவோம். அப்போ இதை விரிவுபடுத்தும் போது முதல்ல மொதல் நம்பருக்கான இடக்குறி எழுதிக்குவோம், இந்த நம்பர் எழுதிக்குவோம். அந்த நம்பருக்கு நேராக இருக்கக்கூடிய ரோவையும் காலத்தையும் விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு உறுப்பு கிடைக்கும். இந்த நாலு உறுப்பை சுருக்கும் போது முதல்ல முதன்மை மூலை விட்டு உறுப்பை சுருக்குவோம். அப்போ இதை சுருக்கும் போது ப்ளஸ்ஸு இன்ட்டு மைனஸு மைனஸு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்றுன்னு வரும். அடுத்தது மைனஸ் போட்டு மீதமுள்ள உறுப்பு பெருக்குவோம். ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனா ஒன்று. அதுக்கு அடுத்த உறுப்புக்கு இதேமாரி ஒவ்வொரு உறுப்புக்கும் போடுவோம். அதுக்கு அடுத்த உறுப்புக்கு இடக்குறி மைனஸு, அங்கே இருக்கக்கூடிய நம்பர் எழுதுவோம் மூணு. இப்போ இந்த நம்பருக்கு நேராக கூடிய ரோவையும் காலத்தையும் விட்டு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஜீரோ மைனஸ் ஒன்று வரும். இந்த நாலு உறுப்பில் முதல் உறுப்பு இது. இதுக்கு மூலையில் இருக்கக்கூடிய உறுப்பை பெருக்குவோம், முதன்மை மூலை விட்டு உறுப்பை பெருக்குவோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு ஒரு மூணு மூணு, மைனஸ் போட்டு மீதமுள்ள உறுப்பை பெருக்குவோம். ஜீரோவில் எது பெருக்கினாலும் ஜீரோ. இதுக்கு அடுத்த உறுப்பு போடுவோம். இதுக்கு அடுத்த உறுப்புக்கான இடக்குறி ப்ளஸ்ஸு, அடுத்து அங்கே இருக்கக்கூடிய நம்பர் நாலு இன்ட்டுன்னு போட்டு அந்த நாலு இருக்கக்கூடிய ரோவையும் காலத்தையும் விட்டு பார்த்தோம்னா மூணு ஒன்று ஜீரோ ஒன்றுன்னு வரும். இந்த நாலு உறுப்பில் முதல் உறுப்பு மூணு, இதுக்கு மூலையில் இருக்கக்கூடிய உறுப்புக்கு பேர் முதன்மை மூலை விட்டு உறுப்பை முதல்ல பெருக்குவோம். மூணு இன்ட்டு ஒன்று மூணு, மைனஸ் போட்டு மீதமுள்ள உறுப்பு பெருக்குவோம். ஜீரோவில் எது பெருக்கினாலும் ஜீரோ. இப்போ இதை சுருக்கிக்கணும். அப்போ இதை சுருக்கும் போது ரெண்டு மைனஸ் ஒன்றையும் மைனஸ் ஒன்றையும் கூட்டினா மைனஸ் ரெண்டு, அடுத்தது மைனஸ் மூணு வெளியில் இருக்க அப்படியே வச்சுக்கோங்க. ஜீரோவில் எந்த நம்பர் கூட்டினாலும் அதே நம்பரு. அடுத்தது ப்ளஸ் நாலு, ஜீரோவில் எந்த நம்பர் கூட்டினாலும் அதே நம்பரு. அப்போ இதை பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, அடுத்து பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் பெருக்குனா ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, அடுத்து பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் நான் மூணு பன்னெண்டு. அப்போ இதை சுருக்குனீங்கன்னா ஒம்போதில் ஒரு மைனஸ் நாலு போச்சுன்னா அஞ்சு வரும். அஞ்சையும் பன்னெண்டையும் கூட்டிங்கன்னா பதினேழுன்னு வரும். இதுக்கு பேர் தான் பெட்டி பெருக்கம். இப்படி கண்டுபிடிக்கும் போது இதோட மதிப்பு ஜீரோன்னு வந்தால் இந்த கொடுக்கப்பட்டுள்ள வெக்டர் ஒரு தளத்தில் அமையும் வெக்டர்னு அர்த்தம். அப்போ இந்த கான்செப்டை நல்லா மறுபடியும் மறுபடியும் ஒரு டைம் நல்லா என்ன செய்யணும், படிச்சுக்கிட்டு எழுதி பார்த்து சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.